Hello friends, welcome back to RPJP vlogs. இன்றைக்கான வீடியோவில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டுமே சேர்த்து பாயாசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அடுப்பணலை அதிகமாக வைக்காமல் ஸ்லோ டு மீடியம் வச்சு அப்படியே கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வறுத்து சேர்க்கும்போது வாசனையாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். அடுப்பணலை கம்மியாக வச்சு வறுக்கிறனால 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஆகும். கைவிடாமல் கிளறிக்கோங்க. நல்லா வறுப்பட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது பாசிப்பருப்போட நிறம் வந்து லைட்டாக மாறும். அந்த ஸ்டேஜ்லேயே வந்து இறக்கிடலாம். ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆகணுன்ற அவசியம் இல்லை. நல்லா கைவிடாமல் மட்டும் கிளறணும், இல்லாட்டி வந்து டக்குன்னு மாறிடும். இந்த அளவுக்கு வந்துருச்சு, கலர் சேஞ்ச் ஆகலை. இப்போ வந்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக கொட்டி வச்சு ஆறட்டும். அதே பேன்லேயே 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது நைலான் ஜவ்வரிசி. சேம் பாசிப்பருப்பை வறுத்த மாதிரியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி அளவுக்கு பொரிஞ்சு வர்ற டயத்துக்கு வந்து நம்ம இதை இறக்கிடலாம். நல்லா சேஞ்ச் ஆகும். லைட்டாக வந்து பொறி பொறியாக வந்து வெடிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து இறக்கிடலாம். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தெரித்து வெளியில் விழுந்துடும். இந்த அளவுக்கு லைட்டாக பொரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இறக்கி தனியாக வந்து கொட்டி வச்சிடலாம். ஆறட்டும். நைலான் ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். நல்லா பியூராக பால் வெள்ளை கலரில் மாறிடுச்சு. இதை பாசிப்பருப்போடு சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்தா சீக்கிரம் வெந்து வந்துடும். ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா குழைய வந்துடும் ஓரளவுக்கு. ஜவ்வரிசி நல்லாவே வெந்து வந்துடும். பார்க்கறதுக்கு முத்து முத்தாக நல்லா இருக்கும். 4 விசில் விட்டு நேச்சுரலாக கூலானதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வெந்து வர்ற இந்த நேரத்துக்குள்ளே நம்ம தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பாலுக்கு ஒரு தேங்காயை முழுசாகவே வந்து திருவி வச்சுருக்கேன். தேங்காயில் இருக்க 2 மூடி தேங்காயும் திருவி எடுத்திருக்கேன். திருவி போட்டுட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதோடு சேர்த்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால், மூணாவது தேங்காய் பால் 3 எடுத்து வச்சுக்கிறேன். பாயசம் கெட்டியாக வேணும் அப்படின்னா 2 தேங்காய் பால் மட்டும் போதும், எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கடாயில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுகள் வந்து மீடியமான ஸ்வீட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவேன்னு. வெல்லத்தை சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி, இது பாகுபதம் வர தேவையில்லை, நல்லா வந்து கொதித்து வரட்டும். நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும் வெல்லம். ஃபஸ்ட்டு வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, ஜீனின்னு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். கரைஞ்சி வந்ததும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மண் தூசி எதுவும் இருக்காது.
திரும்ப அதே கடாயை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுக்கிறேன். இப்போது வடித்து வச்சுருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பாகுபதம் வரணுன்ற அவசியம் இல்லை, நல்லா கொதித்து வரட்டும். இப்போது வேக வச்சுருக்க பாசிப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா குழைவாக இருக்குது பாருங்கள். 4 விசிலில் 4 விசில் விட்டு எடுத்தால் சரியாக இருக்கும். இதுக்கப்புறமா குக்கரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி அதை அலசி ஊற்றிக்கிறேன். இப்படியே கலந்து சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும் பாயாசம். பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டை வந்து கூட்டி கொடுக்கும். இதுக்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுக்குறேன். கொஞ்சம் லைட்டாக வந்து கொதித்து வரட்டும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். வெல்லமும் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். ரொம்ப நேரம் வந்து இதுக்கு மேலே வந்து கொதிக்க விட தேவையில்லை. இப்படியே சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக கொதித்து வந்ததும் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். உங்களுக்கு பாயாசம் இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இது கூட நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் ஒரு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால், மூணாவது தேங்காய் பால் 3 எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். நீங்கள் இது வேணாம் அப்படின்னீங்கன்னா 2 தேங்காய் பால் மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் பால் காய்ச்சி ஆற வச்சுருந்தாலும் இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்க்குறப்ப கம்ப்ளீட்டாக வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும், இல்லாட்டி வந்து திரிஞ்சு போயிடும். வெல்லம் சேர்த்துருக்கனால தேங்காய் பால் திரிஞ்சு போயிடும். அதனால் கம்ப்ளீட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை இருக்கிற சூட்லேயே வந்து அப்படியே கலந்து கொடுத்தீங்கனாலே பாயாசம் ரெடி ஆயிரும். சேர்த்ததுக்கப்புறமா பாயாசம் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது பாருங்கள், தயாராகிடுச்சு. இதில் வந்து முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து கொட்டியிருக்கேன், அவ்வளோதான். முந்திரி பருப்பு சேர்க்குறதுக்கு பதிலாக நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் பல்ல சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அதையும் வந்து நெய்யில் வறுத்து சேர்க்கலாம். அவ்வளோதான், தயாராகிடுச்சு பாருங்கள். ஹெல்த்தியான பாயசம் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் சேம் RPJP vlogsனே இருக்கும், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.